உலகத்தோட நிலப்பரப்புல கிட்டத்தட்ட இரண்டு சதவீத நிலப்பரப்பு இந்த தமிழ் மன்னனின் ஆட்சிக்கு உட்பட்டு இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? தமிழ் மன்னர்கள்லயே முதன் முறையாக அயல் நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி கண்ட மன்னரும் இந்த மன்னர் தான். தன்னுடைய ஆட்சி ஆண்டு முழுக்க தோல்விங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் மட்டுமல்ல, அந்த தோல்விங்கிற வார்த்தையே கேள்விப்படாத ஒரு மன்னர்னா அது இவரை தான் சொல்லணும். ஏன்னா இவர் கால் வச்ச இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான். ஒரு சில மன்னர்களை பத்தி நம்ம கேட்கும் போது அவங்களுடைய கதையே கூஸ் பம்ப்ஸா இருக்கும். ஆனா இந்த மன்னருடைய கூஸ் பம்ப்ஸ்ல தான் கதையே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மன்னன் யாருன்னு பாத்தீங்கன்னா இதோ வருகிறார் முதலாம் ராஜேந்திர சோழன். இன்னைக்கு அவரை பத்தி தான் இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதலாம் ராஜராஜ சோழருக்கும் வானவன் மாதேவி என்கிற திரிபுவன மாதேவிக்கும் மார்கழி திங்கள் திருவாதிரை நாள்ல பிறந்தவர் தான் ராஜேந்திர சோழர். ராஜராஜ சோழன் இவருக்கு வச்ச பெயர் பாத்தீங்கன்னா மதுராந்தகன். அதாவது இவருடைய இயற்பெயரே மதுராந்தகன் என்ற பெயர் தான். அப்புறம் எப்படி இவருக்கு ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டுல இவருக்கு இளவரசு பட்டம் கட்டிய போது அந்த பட்டாபிஷேக பெயரா இவருக்கு ராஜேந்திரன் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அதுல இருந்து அவர் வாழ்நாள் முழுக்க ராஜேந்திர சோழர் என்றுதான் அறியப்பட்டார். ராஜேந்திர சோழரோட மெய்கீர்த்தி பாத்தீங்க அப்படின்னா திருமண்ணி வளர இருநில மடந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். பொதுவாகவே ஒரு மன்னருடைய மெய்கீர்த்தியை வச்சு அவருடைய ஆட்சி முழுக்க அவர் எத்தனை போர்களை மேற்கொண்டு எத்தனை வெற்றிகளை பெற்றிருக்கிறார் என்பதை நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி எத்தனை நாடுகள் வந்து அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தது அப்படிங்கிறதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழருடைய ஆட்சி காலத்துல மூன்றாம் வருடத்துல காணப்படக்கூடிய அந்த மெய்கீர்த்தியானது அவருடைய பதிமூன்றாம் ஆண்டுல தான் வந்து ஒரு நிலையான தன்மையை அடையுது. அப்ப அது வரைக்குமே பல போர்களை நிகழ்த்தி பல வெற்றிகளை அவர் குவித்திருக்கிறார் என்பதை நம்மளால இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நாம ராஜேந்திர சோழர் அவர்கள் எடுத்த குறிப்பிடத்தகுந்த போர் படையெடுப்பையும் அதுல அவர் பெற்ற வெற்றிகளை பற்றியும் பார்ப்போம். இவரது ஆட்சி காலத்துல மூன்றாம் ஆண்டு முதல் காணப்படக்கூடிய கல்வெட்டுல முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் மேலை சாளுக்கியரோட ஆட்சிக்கு உட்பட்ட இடைத்துறை நாடு, வனவாசி, கொல்லிப்பாக்கை, மண்ணை கடக்கம் போன்ற பகுதிகளை படையெடுத்து வெற்றி பெற்ற செய்தியை குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த பகுதிகளை எல்லாத்தையுமே ராஜேந்திர சோழர் வெற்றிகரமா படையெடுத்து வென்றிருக்கிறாரு. அதே மாதிரி கிபி ஆயிரத்தி பதினேழுல இவர் இலங்கை மீது படையெடுத்து போறாரு. இலங்கை மீது படையெடுத்து ஐந்தாம் மகிந்தனை வென்றதோடு இலங்கை முழுவதையுமே கைப்பற்றுறாரு. அது மட்டும் இல்லாம முதலாம் பராந்தக சோழருடைய ஒரு மிகப்பெரிய ஆசையா இருந்த மூன்றாம் ராசசிம்ம பாண்டியன் என்ற மன்னன் வந்து அங்க சுந்தர முடியும் இந்திரன் ஆரத்தையும் வந்து இலங்கையில மறைச்சு வச்சிருப்பாராம். அதை எப்படியாச்சும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாராம் முதலாம் பராந்தக சோழன். ஆனா அவரால அது முடியாது. அவரால முடியாதத நம்ம ராஜேந்திர சோழர் இலங்கையை கைப்பற்றும் போது அந்த சுந்தர முடியையும் இந்திரன் ஆரத்தையும் சேர்த்து கைப்பற்றிருப்பாரு. அதே மாதிரி கிபி ஆயிரத்தி பதினெட்டுல சேரர்கள் மீது போர் எடுத்து போயிருப்பாரு. அப்போ சேரர்களை தமது ஆளுகைக்கு உட்பட செய்து சேரர்களுக்குரிய வழி வழி உரிமையுடைய மகுடத்தையும் மாலையையும் சேர்த்து கைப்பற்றியிருப்பாரு. இப்போ நம் ராஜேந்திர சோழருடைய பதினோராவது ஆண்டு ஆட்சி காலம். இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, காலங்காலமா தலைநகரா இருந்த தஞ்சாவூரை இப்போ கங்கை கொண்ட சோழபுரமா மாத்துறாரு. இப்போ சோழர்களுடைய தலைநகரத்தை வந்து கங்கை கொண்ட சோழபுரமா மாத்துறாரு. அதனால அந்த நகரத்தை தூய்மைப்படுத்தணும், புனிதமாக்கணும்னு நினைச்சு என்ன பண்றாருன்னா, கங்கை ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் படைத்தலைவர்கள்லயே சிறந்த ஒரு படைத்தலைவனா இருக்கக்கூடிய விக்ரம சோழ சோழிய வரையனாகிய அரையன் ராசராசன் என்பவருடைய தலைமையில ஒரு பெரும் படையை அனுப்புறாரு கங்கைக்கு. எதுக்கு? கங்கையில இருந்து தண்ணி கொண்டு வரத்துக்கு. அதனால நம் சோழ படைகளும் இப்போ போகுது. போகும்போது வழி நெடுகிலும் இருக்கக்கூடிய எல்லா குறுநில மன்னர்களையும் தோக்கடிச்சுட்டே போறாங்க. அப்போ அந்த பகுதியில வங்காள மாகாணத்தை ஆட்சி செய்யக்கூடிய மகிபாலன் என்ற ஒரு மன்னன் இருக்காரு. இவருடைய ஆட்சி பாத்தீங்க அப்படின்னா வடக்கே காசி வரைக்கும் நீண்டு காணப்படுது. இவருக்கு கீழே குறுநில மன்னர்களா இருக்கக்கூடிய எல்லாரையுமே நம்ம சோழ மன்னர்கள் தோக்கடிச்சிடுறாங்க. அதே மாதிரி இவரையும் ஒரு பெரும் போர் நிகழ்த்தி தோக்கடிச்சிடுறாங்க. இப்போ தோல்வியுற்ற மன்னர்களுடைய தலையிலேயே கங்கை நீரை சுமந்து வரும்படி செய்யறாங்க நம் சோழர்கள். இந்த கங்கை ஆற்றை இவங்க எப்படி கடந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, கங்கை பேராற்றில் யானைகளை வரிசையா நிறுத்தி பாலங்கள் அமைத்து அவற்றின் மீது தன் படைகளை செலுத்தி அந்த ஆற்றை ரொம்பவே எளிதா கடந்ததாக திருவாலங்காட்டு செப்பேடுகள் நமக்கு கூறுது. நம்ம சோழ வீரர்கள் கங்கையில நீர் எடுக்கக்கூடிய அதே சமயத்துலதான் அந்த சைடு பாத்தீங்கன்னா இந்தியா மீது பதினேழு முறை போர் தொடுத்ததா கூறப்படக்கூடிய முகமது கஜினி சோமநாதர் கோவில் மீது படையெடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா பாருங்களேன், சரித்திரத்துல இந்த ரெண்டு மாபெரும் மன்னர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுக்கவே இல்லை. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஒரு போர் வந்துருந்துச்சுன்னா யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமா வரலாறுல ஒரு மிகப்பெரிய திருப்பமே ஏற்பட்டிருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம comment பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம் மன்னர் ராஜேந்திர சோழருடைய ஆட்சி காலத்துல பதிமூன்றாம் ஆண்டுல நடைபெற்ற கடார போர் வெற்றி. இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த படையெடுப்பு. கங்கை படையெடுப்பு போல இதுவுமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படையெடுப்பு தான். கடாரம் அப்படிங்கிறது தற்போதைய மலேசியாவில காணப்படக்கூடிய கெடா என்ற பகுதி தான். அங்க ஆட்சி புரிந்து வந்த சங்கராம விசயோத்துங்கவர்மன் என்ற அந்த மன்னரை தோக்கடிச்சு கடாரம் கொண்டான் என்ற பட்டப்பெயருக்கு ஆளானார் நம் ராஜேந்திர சோழர். எப்படி அவங்க யானைப்படையை வச்சு கங்கை நதியில இருந்து வெற்றிகரமா நீரை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி வலிமையான கப்பற்படையை வச்சு கடாரத்தை வெற்றி பெற்றார் நம் மன்னர் ராஜேந்திர சோழர். கடாரத்தோட நம் சங்ககால தமிழ் மக்களுக்கு நல்லாவே ஒரு வாணிக தொடர்பு இருந்ததா பட்டினப்பாலை என்ற நூல்ல குறிப்பு இருக்கு. ஆனா என்ன காரணத்துக்காக போர் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. இந்த கடார போரோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரே படையெடுப்புல சுமத்ரா மற்றும் மலேசியா அதனை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்னு ஒரு பனிரெண்டு பகுதிகளை வென்றிருப்பார் நம் மன்னர் ராஜேந்திர சோழர். நிலவழி மார்க்கமா இல்லாம நீர்வழி மார்க்கத்திலேயே அதுவும் ஒரே படையெடுப்புல பனிரெண்டு பகுதிகளை வெற்றி கொள்வது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இதை புகழ்ந்து பாராட்டி கலிங்கத்து பரணியில சயம் கொண்டாரும் விக்ரம சோழ உலா, குலோத்துங்க சோழ உலா போன்ற நூல்கள்ல ஒட்டக்கூத்தரும் நம் மன்னர் ராஜேந்திர சோழரை பத்தி புகழ்ந்து எழுதியிருக்கிறாங்க. உத்தம சோழர், சோழேந்திர சிம்மர், விக்ரம சோழன், முடிகொண்ட சோழன், பண்டித சோழன், கடாரங்கொண்டான், கங்கை கொண்ட சோழன் என பல சிறப்பு பெயர்களும் பட்ட பெயர்களும் இருந்திருக்கு நம் ராஜேந்திர சோழருக்கு. சோழர்களுடைய பழைய நகரங்களில் ஒன்றான பழையாறை ஒரு காலத்துல முடிகொண்ட சோழபுரம் என்றும், அங்கு இவரால் வெட்டப்பெற்ற ஆறு ஒன்று முடிகொண்ட சோழ பேராறு என்று இவரது பெயராலேயே அழைக்கப்பட்டனவாம். அதே மாதிரி தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் இவர் சிறப்பு வாய்ந்தவராக இருந்ததுனால இவருக்கு பண்டித சோழன் என்ற பெயர் கிடைச்சதாம். இவர் மிகப்பெரிய சிவபக்தர். தன் தந்தையை போலவே இவரும் கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை கட்டியிருக்கிறாரு சிவனுக்காக. அங்க இருக்கக்கூடிய இறைவன் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்று அறியப்படுறாரு. அந்த லிங்கமானது தமிழகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய லிங்கங்கள்ல ஒன்றாக இருக்கு. அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பக்கத்துல சோழ கங்கம் என்ற மிகப்பெரிய ஏரியை வெட்டி மக்களுடைய தண்ணீர் குறைய போக்கியவர் நம் ராஜேந்திர சோழர். அதே மாதிரி அந்த சோழகங்கம் என்ற ஏரி தான் இன்று பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. தாம் வெற்றி பெற்ற அனைத்து நாடுகளுக்கும் தன்னுடைய புதல்வர்களையே வென்ற நாடுகளுக்கு தலைவராக அமர்த்தக்கூடிய ஒரு புதிய முறையை முதன் முதல்ல பின்பற்ற தொடங்கியவர் நம் ராஜேந்திர சோழன் தானாம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி புரிந்த நம் ராஜேந்திர சோழர் கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நாலுல மரணித்தார். இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, Kadaram, Singapore, Malaysia, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar, வங்கதேசம் என பல நாடுகளை கைப்பற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சிறப்புடன் ஆட்சி புரிந்தார் நம் தமிழ் மன்னர்களுள் ஒருவரான ராஜேந்திர சோழர். இவரை சிறப்பிக்கும் விதமாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நம் இந்திய அரசாங்கம் இந்திய பெருங்கடல் மற்றும் ராஜேந்திர சோழருடைய உருவம் பொறித்த ஒரு இந்திய அஞ்சல் தலையையும் வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. தனது காதல் மனைவியான மும்தாஜுக்காக தாஜ்மஹாலை கட்டினார் ஷாஜகான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா தனது தாய் பாசத்தை வெளிக்காட்டும் விதமாக தன்னுடைய சிற்றன்னை, அதாவது சித்திக்காக ஒரு கோவிலை கட்டினார் ராஜேந்திர சோழர். இது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல பட்டீஸ்வரம் என்ற இடத்துலதான் இந்த பள்ளிப்படை கோவில் இருக்கு. பள்ளிப்படை கோவில்னா ஒரு மன்னரோ அரச குலத்தை சேர்ந்த வீரரோ போர்ல காயம்பட்டு அப்படி இல்லைன்னா இயற்கையா இறந்து போனா அவங்க சமாதி மீது கட்டப்படுவதுதான் பள்ளிப்படை கோவில். ஒரு பெண்ணுக்காக கட்டப்பட்ட ஒரே பள்ளிப்படை கோவில்னா அது இந்த பஞ்சவன் மாதேஸ்வரம் பள்ளிப்படை கோவில் தான். இந்த ஆச்சரியத்தை நிகழ்த்தி காட்டினவர் நம் ராஜேந்திர சோழர். இவர் ஒரு நல்ல மன்னர் மட்டுமல்ல, இவர் ஒரு நல்ல சிவபக்தர் மட்டுமல்ல, இவர் ஒரு நல்ல மகன் என்பதையும் நமக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. என்னைக்காச்சும் உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் அந்த பட்டீஸ்வரத்துல இருக்கக்கூடிய பள்ளிப்படை கோவிலுக்கும் ஒரு முறை போயிட்டு வாங்க. அங்க போய் நின்று ஒரே ஒரு தடவை கண்ணை மூடி நம் மாமன்னர் ராஜேந்திர சோழரை மனசுல நினைச்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.